Slow, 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 slow. நான் கை கொடுத்தா திட்டுவான். முருகா. ஹல்லு ட்ரை கர் சூரி. ட்ரை கர், ட்ரை கர். ஹத்து. மே கோன ஃபெரே ஆங்கு தூணண்ணா குளிப்பாட்டினமே. மொல்ல, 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 மொல்ல. ஒரு அடி திரும்பி பத்து கால் தூக்கி போடு. ஐயோ, அங்கெல்லாம் வலிக்கு. உக்காந்து, உக்காந்து, உக்காந்து வலிக்குது அவனுக்கு. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போது தம்பியை பார்த்துருப்பீங்க. சைலண்டாக கீழே போயிட்டு வந்தேன். காலைல 3 மணிலேருந்து தூங்கலை. அவனும் தூங்கலை, நானும் தூங்கலை. என்னென்னா, அவன் ஒரு நாள் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உட்காந்து தான் இருப்பான். 4 மணி நேரம் தான் படுப்பான். நான் சொல்லுவேன், "டேய் தூங்குடா, தூங்குடா, உடம்பு நீட்டுடா." நான் கேட்க மாட்டான். நேற்று அது மாதிரி தான் ஃபுல் டே உட்காந்துருக்கான். நைட்டெல்லாம் டிவி பார்ப்பான். சப்போஸ் நான் வந்து கவனிக்கலைன்னா அப்படியே உட்காந்துனே தூங்கிடுவான். உட்காந்து பெண்டாக தூங்குறப்போ ஸ்பைனல் கார்டு வலிக்கும். காலைல ஒரு 2, 3:30, 3 மணிக்கு ஃபோன் பண்ணான், "பாபு, பாபு, பாபுன்னு." என்னடா கேமரா பார்த்தா படுத்துன்னு இருக்கான். தப்பு தப்புன்னு கீழே போனால் இந்த பக்கம் படுத்துன்னு இருக்கான். திரும்பி படுக்க முடியல அவனால். இந்த ஸ்பைனல் கார்டு இப்படி திரும்பி பார்த்தா திரும்பி படுக்க முடியல. இப்போ பார்த்துருப்பீங்க, புலம்பினே இருப்பான். பார்த்தீங்களா? என்ன பண்ணுன்னு தெரில. அப்படி கத்துறான் அவன்.
நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம். படுக்கணும், கொஞ்சம் படுத்தா கூட சரியாகும். சொல் பேச்சு கேட்க மாட்டான். இப்போ என்னன்னா, அவனால் திரும்பி படுக்க முடியல. மாத்திரை, பெயின் மாத்திரை ஒன்று கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு half an hour, 1 hour கொடுத்துட்டு திரும்பி படுக்க சொல்லி, இப்போ அவன் திரும்பி படுத்துட்டான்னா, அவன் திரும்பி படுத்துட்டான்னா நான் திருப்பதியில் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமாள் இப்போ தான் வேண்டினேன். சத்தியமாக. இப்போ அவன் பிரண்டு படுத்துட்டு வலி இல்லைன்னு சொல்லிட்டான்னா திருப்பதியில் போய் மொட்டை அடிச்சுன்னு வந்துடுவேன். சத்தியம். அந்த பெருமாள் இப்போ தான் வேண்டின்னு வந்தேன் நான். கைகள்லாம் அப்படி உதறு எனக்கு, அவனுக்கு தான் உடம்பு சரியாயிடுச்சுன்னா. சரி, கீழே போய் பார்க்கலாம். அவன் திரும்பி படுக்கிறானா பார்க்கலாம். படுத்தான்னா கடவுள் புண்ணியம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வலி சார், மாத்திரை தெரியும். அமுக்கி சார். அமுக்கி, ஹாத் அமுக்கி. ஹல்லு ஃபேரி. Sir, wait, wait, wait. Slow, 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 slow. நான் கை கொடுத்தா திட்டுவான். முருகா. ஹல்லு ட்ரை கர் சூரி. ட்ரை கர், ட்ரை கர். ஹத். மே கோன ஃபெரே ஆங்கு தோணுண்ணா குளிப்பாட்டினமே. மொல்ல, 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 மொல்ல. ஒரு அடி திரும்பி பத்து, கால் தூக்கி போடு. ஐயோ, அதெல்லாம் வலிக்கு. உக்காந்து, உக்காந்து, உக்காந்து வலிக்குது அவனுக்கு. பாட்ரா. ஆ.
ஒன்றும் இல்லை, பாக்க.
ஆ.
கால் டைல்.
போ போடையா, ஹாய்.
மோக்கு பாக்க.
ஓ, சரி, சரி. அப்பா மாதிரி வலிக்குதா? சரி, திரும்பி படு, திரும்பி படு. முல்லம் திரும்பி படு. ட்ரை கர், ட்ரை கர், ட்ரை கர், ப்ளீஸ். முருகா, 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 முருகா. ஹத், ஹத், ஹத். Slow, slow, slow. மோகா, என்ன ஏன்டா வலிக்கிற? என்ன வலிக்கிறான்? ஸ்லோவா, நீ கொஞ்சம் மாத்திரை கொடுத்துட்டேன்ல, இந்த பக்கம் திரும்புறதுடா சரியாயிடும். அப்புறம் தண்ணி வச்சிருவேன். திரும்பி படுக்க முடியும் அவனால். முருகா, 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 முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Sir, try kar, try kar, try kar, try kar. Good bye. Ma, ma tele, ma tele, ma pain tele, ma pain tele, pain tele. Ele pain tele. இந்த காலை பிடிச்சிக்கோ. இந்த காலை பிடி, என் காலை பிடி. ட்ரை கர் சூரி. இரு, நான் திருப்பி படுக்க வைக்கிறேன். தலை நீடு. Puri bisa sia, teacher, puri bisa try kar sia. Puri bisa sia. Adre puri bisa try kar na. வலி சையா? காம்பிஃப்ளேம்னு ஒரு மாத்திரை இருந்துச்சு, காலைல கொடுத்தேன். வலி சையா, அம்பி சாப்பிட்டு. இனிமேட்டு ரொம்ப நேரம் வந்து உட்காந்து டிவி பார்க்காத என்ன? அப்பப்போ கொஞ்சம் நீட்டு பார்த்து இந்த பக்கம் படு, அந்த பக்கம் படு. இந்த மாதிரி பண்ண மாட்டான். ட்ரை கரி, ட்ரை கரி. உட்கார சாப்பிட்ட மாத்திரை தேவை ஒன்று. என்ன லைஃபு.
Koko tala ala.
நான் கடவுளை திட்டுறேன் நான்.
Koko tala ala. Atno guana. Atno guana. Tu atno guana.
வலி சையா?
Koko tala ala.
இந்த பாருங்க, காலையில நானும் தூங்காம மாத்திரைலாம் கொடுத்துட்டு இப்போ தான் எழுப்பி உட்கார வச்சு திட்டுறான் பாருங்க என்ன. இப்போ வலிக்குதா சொல்லு. வலிக்குதா இல்லையா?
Koko இங்கே பாடுறா, காட்டு, காட்டு.
கேமரா ஆன் करते வணக்கம் करना, வணக்கம் करते मोल कुछ. ட்ரை கர், ட்ரை கர். அந்த வலி சையா, हमको सही ले सर, हम किया, अतुकार सिया। अतो।
மாலனே.
கீழே. இல்லை சாமியா. அது இல்லையா?
ஐ.
குண்டு கச சத்து இல்லையா? ஐயோ. Me ಅಂಗಡಿ ಸ್ಪ್ರೇ ಅನ್ಸ್, ವಾಲಿನ ಸ್ಪ್ರೇ ತಲೆ ಕರುಸ, ತು ಬಿಸಿಲಿ ಸತನೆ ಆತು ತುಕಾರಿ. அதாவது பொழுதன்னைக்கும் உட்கார நடக்கிறது இல்லை. ஆக்சுவலாக என்ன பிரச்சனைனா, இங்கே பாருங்க, முருகா, இப்படி உட்காந்துருக்கா இல்லைங்களா, டிவி இப்படி பார்க்குறான். இப்படி இப்படி தான் டிவி பார்ப்பேன், இப்படி தான் பார்ப்பேன். கால் உட்காந்துட்டு என்னால் வந்து இப்படி ஃபுல்லாக குனிய முடியாது. இவன் என்ன பண்ணுவான், அப்படியே ஃப்ளாட்டாக குனிஞ்சுப்பான்.
எனக்கு வலிக்குது. இதே மாதிரி ஃப்ளாட்டாக உட்காரதால இப்போ நான் 2 நிமிஷம் தான். இவன் நைட்டு ஒரு 11, 12லேருந்து காலைல மறந்து அப்படியே தூங்கிடுவான். காலைல 4, 5, 6 மணிக்கு தூங்கியிருக்கான். ஸோ அந்த ஸ்பைனல் கார்டு அப்படியே பெண்ட் ஆகிடுது இல்லையா? ஸோ அவனை அந்த பக்கம் திரும்பி படுத்தவன் இந்த பக்கம் திரும்பி படுக்க முடியல. இப்போ சூரியன் எந்திரிச்சு உட்காந்துட்டான். இப்போ ஓரளவு திரும்பி பல் விளக்கிட்டு அவன் குளிச்சிட்டான்னா திருப்பதி போய் மொட்டை அடிச்சுன்னு வந்துடுறேன். இன்னைக்கு காலைல அந்த அளவுக்கு எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நான் சாமி கும்பிட்டு வரட்டா போயிட்டு மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டேன்.
நொக்க.
நான் கும்பிட்டுட்டேனே.
மே அல்ல அடு.
உன்னை மொட்டை அடிச்சது இவன் அடிச்சுப்பான், உன்னால் வர முடியாது, நான் போய் அடிச்சுன்னு வேண்டிக்கினேன் பண்ணி தான் ஆகணும்.
பாபு கம்ட்ரா.
இன்னைக்கு காலையில் வந்து ராரா, இன்னைக்கு காலையில் வந்து இந்த பக்கம் திரும்பி படுக்க முடிஞ்சது அவனால்? அந்த பக்கம் பத்துன்னு இல்லை, நான் சொல்கிறத கேளு சூரி.
மே அல்லு.
அந்த பக்கம் படுத்திய இந்த பக்கம் திரும்பி படுக்க முடிஞ்சுது அவனால்? ராரா, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இந்த அடி.
சரி.
இந்த அடி.
இது பாரு, கொஞ்சோண்டு முடி கட் பண்ணி திருப்பதியில் போடுறேன். நான் சொல்கிறத கேளு. இன்னைக்கு காலைல அந்த பக்கம் திரும்பி படுத்தல, இந்த பக்கம் திரும்பி படுக்க முடிஞ்சுதா அவனால்? இந்த பக்கம் திரும்பி முடிஞ்சுதா? பாபு பாபுன்னு கத்துனல்ல. ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணால் ஃபோன் கேட்கல. கேமராவில் பார்த்தேன். கேமரா பார்த்தா அந்த பக்கம் படுத்துனுந்தான். படிக்கட்டு இறங்கி வந்து ஆ அப்படி சொன்னா பகீர்னு ஆச்சு எனக்கு. என்னடானா அந்த பக்கம் திரும்பி படுக்க முடியல. இப்போ அப்படியே பாருங்க, இந்த பக்கம் திரும்பல அவன் அப்படியே எந்திரிச்சு உக்காந்துட்டான். இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் அவனுக்கு. நம்மளுக்கு ஸ்பைனல் கார்டு எப்படி இருக்கும், இவனுக்கு கீழே பெண்டாக இருக்கும். அந்த ஒரு பிரச்சனை இல்லை அவனுக்கு. அதுக்கோசரம் தான் யூரின் டியூப் போட்டிருக்கோம், யூரின் வராதால. அதாவது கஷ்டப்படுறவங்களும் அதே கஷ்டம் கடவுள் தருவான்னுவாங்க இல்லையா? ஏன் தான் இந்த மாதிரி கஷ்டம் தரா தெரில. சரி, மூத்த இடத்து முசையா சார் ரோ ட்ரை கரி நல்லா போட்டு ஃபீரி. Good bye. Urine bag petrol ஜுக்குச urine back மச்சிக்கலாம். Urine back அழுகாச்சு மாற்றிடலாம். யூரின் பேக் சே கோடிங்க.
டாண்டு டாண்டு.
தெல யூரின் பேக் முடிச்ச தெல யூரின் பேக் தேடுறேன். அப்பால தூங்கிட்டாங்க. சரி, ஃபிட் ட்ரை கர் ட்ரை கர் ட்ரை ரொம்ப தீஜா. நோ சே.
நே.
பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், ஒரே ஒரு எனக்கோசம் ப்ரே பண்ணிங்க. என் இடுப்பு வலி சரியாகணும் ப்ரே பண்ணிங்க. பாயம் போடு தங்கம், பாயம் போடு, பாயம் போடு சார் போதும்.
சாமி.
சங்கி.
சாமி.
அவங்ககிட்ட சொல்லு.
நிக்க சாமி.
என்னன்னு கும்பிடணும்?
இடுப்பு.
இடுப்பு.
சாமி சாமி இடுப்பு.
இடுப்பு வலி சரியாகணும். யாருக்கு?
எனக்கு.
சூரிய இடுப்பு வலி சரியாகணும்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிங்க.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் திருப்பதி போய் மொட்டை அடிச்சுன்னு வந்துடுறேன். சாமியை கும்பிட்டேன். காலைல எந்திரிச்சோன்னா சாமியை தான் கும்பிட்டேன்.
அல்ல மே அலு.
நீ அடிச்சுக்கோ, உன்னால் கூட்ட முடியாது. கொஞ்சோண்டு முடியாதுன்னு நான் போய் கூட்டு வந்துடுறேன்னா. அதாவது ஒருத்தருக்கு வந்து நம்ம உதவி பண்ண முடியும், வேலை செய்ய முடியும். ஆனால் அவங்களோட வலியை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. எல்லாருக்கும் அப்படி தான். இப்போ இவனை வலியை பாதி எனக்கு கூட சாமி கிட்ட கூட கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அவங்க வலி அவங்க தான் பொறுத்தவங்க. அந்த மாதிரி காலையில் நீங்கள் பார்க்காம போயிட்டீங்க, இந்த பக்கம் திரும்ப முடியல அவனால். இல்லை, இப்போ கூட அவன் அந்த பக்கம் திரும்பல பாருங்க, அப்படியே எந்திரிச்சு உட்காந்துருக்கான். இனிமேட்டு ஒழுங்காக படுக்கிறியா? வீட்டுக்கு வாங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து சூரியகிட்ட சொல்லுங்கள். ரொம்ப நேரம் வந்து உட்கார வேணாம், தயவு செஞ்சு அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் காலில் வந்து கும்பிட்றேன். நான் சொன்னால் திட்டுறான், என்ன அடிக்கிறான், கத்துறான், ரூடாக பேசுகிறான். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இந்த புரட்டாசி மாதம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும் திருப்பதியில். புரட்டாசி முடிஞ்ச உடனே, புரட்டாசி ஐப்பசி மாதம், ஐப்பசி வாரம் இப்போ மொட்டாச்சின்னு வந்துடுறேன். சூரிய இடுப்பு வலி சரியாகணும், சரியாகணும், சரியாகணும்.
அல்ல நொக்க மே அலு.
நான் சூரிய உன்னால் வர முடியாது, அங்கே உன்னை கூட்டு போக முடியாது. அதுக்கோசரம் கொஞ்சோண்டு முடி எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல போட்டு, திருப்பதியில் போட்டு நான் மொட்டைச்சின்னு சாமி கும்பிட்டு வந்தேன். அப்போ இடுப்பு வலி சரியாகும்னா மறுபடியும் இந்த மாதிரி முடி வளர்த்து எனக்கு ஒரு வருஷம் ஆகும். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இவன் உடம்பு சரினா போதும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. நான் யார்கிட்டயும் போய் கேட்க முடியாது, சாமிகிட்ட தான் கேட்க முடியும். நீ சாமி கும்பிடு, மேலே பாரு, கோவிந்தா கும்பிடு, கோவிந்தா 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 சொல்லு.
சாமி கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. திருப்பதி பாபு அனுப்புறேன்னு சொல்லு.
பாபா.
பாபுவை திருப்பதி.
பாபு பாபா.
பாபு மொட்டை மொட்டை சொல்லு.
மே அலு.
உன் முடி கொஞ்சம் எடுத்துன்னு போய் போகிறேன் நான். நீ வர முடியாது, உன்னால் தூக்கி போக முடியாது உன்னால். சரி சூரி, வணக்கம் சொல்லி முடிச்சிடு. டேட் பார்த்தியா நீ? என்னடா டேட்டு சொல்லி முடிச்சிடு.
17. 7. 7 10. 1 7 77. 1 7 74. திகில். கோகா தோனா அல்ல.
காலைல
Gogo dona ale.
மரண பயத்தை காமிட்டானுங்க அதை.
Gogo dona. Gogo dona ale.
தோ தோ ஹலரி.
Gogo dona.
மூஞ்சில அடிச்சுன்னு தப்பா?
தப்பு.
சரி, மன்னிச்சு கடவுள் மன்னிச்சு மன்னிக்கு மன்னிச்சிட சொல். ஓகே.
Tu unala pagane tu.
Okay.
ட்ரா.
நான் வலி போயிடுச்சு, அதுக்குள்ள ஸ்பீடாக திரும்புகிறேன். இது என்னது? ஆ, சொல்லு.
அப்பா பாக்க கெல்லவா கெல்லா கெல்லா கெல்லவா. ನನ್ನ ಅಬ್ಬದಿ ಕೆಲ್ಲವ ಕೆಲ್ಲವ ಕೆಲ್ಲವ.
கீழே வா. அப்பாவை கீழே வான்னு சொன்னேன், நடந்து வர சொன்னேன், அதுவா?
ஆ.
எப்போ ஆரம்பத்தில் அவனுக்கு எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ நடந்து வாங்கப்பா, கீழே வாங்கப்பா, கீழே வாங்கப்பா சொன்னான். அதே மாதிரி சூரியன்.
பாய் தொன்னை கெல்லவா கெல்லவா கெல்லவா.
போன்.
தூ.
கீழே வா, கீழே வா மனே, கீழே வா மனே. ஆ, அப்போ என்ன ஆச்சுன்னா சூரியனை மூவ் பண்ண முடியாமல் இருந்தான். பாய் சைடு
பாய்.
ஓ.
பாய்.
ஆஹா, சரி சரி சரி, ஓகே ஓகே. அப்போ அது ஆச்சு. சூர்யா வந்து நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உடம்பு சரியாத்தோங்க.
ஆ.
பாய் ஒன்றும் வச்சுருக்கீங்க. அது என்ன ஆச்சுன்னா கொஞ்ச நாள் வந்து ரொம்ப பெயின். அப்போ வந்து ரொம்ப வலியானோடனே இந்த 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 இடம் இல்லை, அங்கேருந்து பாயில் தர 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 தரன்னு வலிச்சுன்னு வந்து இங்கே உட்கார வைப்பேன். பாத்ரூமில் போக முடியாது. எங்கே குளிப்பா, எங்கே குளிச்ச நீ? இங்கே இந்த இடத்துலயே அப்படியே குளிப்பாட்டி தண்ணியால் தெளிச்சு விட்டேன். அது கொஞ்ச நாள் ஆச்சு சரியாக வரதுக்கு. அப்போ திருப்பதி வரணும்னு வேண்டி இப்போ மொட்டைச்சின்னு உடனே உடம்பு சரியாயிடுச்சு. இப்போ மறுபடியும் எந்திரிச்சு உக்காந்துட்டான். இப்போ வலி இல்லைல்ல. இனிமேட்டு ஒழுங்காக படுக்கிற ரொம்ப டிவி பார்க்காத, இப்படியே உட்காராத. ஆண்டவா, பல் வளர்க்குங்க, இனிமேல் வளர்க்கணும். பல் வளர்க்கலாம், முத்தம் கொடு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பல் வளர்க்கல. துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சான் வள்ளுவனும் சரிங்க. துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு? இங்கே நான் இருக்கும் இருப்பு நாலு பேர் பொறுப்பு. நல்லாத்தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு, ரொம்ப நல்லாத்தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
தாடி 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 இந்தா தாடி, இந்தா தாடி, இந்தா, இந்தா தாடி.
கடவுளே காப்பாத்திட்டு.
இந்தா, இந்தா, இந்தா தாடி.
சரி, ஓகேங்க.
இந்தா.
அடுத்தடுத்த வேலை, சூரி குளிக்க போகணும்.
இந்தாங்க தாடி.
என்னால் முடியல. ஓகே, பாய் சொல்லு சூரி, பாய் சொல்லு.
Okay, bye.
மரண பயத்தை காமிச்சிட்டான் பாரம்மா.
இந்தா தாடி, இந்தா தாடி, இந்தா.
சரி, பாய் சொல்லு. இப்போ எழுந்திரிச்சு உக்காந்துட்டான். நான் சொன்ன மாதிரி, வேண்டின மாதிரி. காலைல அவ்வளோ பயந்துட்டேன் நான், ஃபுல்லாக பயந்துட்டேன். இப்போ கூட பாருங்க, இந்த பக்கம் திரும்ப உட்காந்துருக்கான். இந்த காம்பி ஃபிலிம் சொல்கிற மாத்திரை கொடுத்த வலி மாத்திரை, அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே, பாய் பாய் சொல்லு.
Okay, bye.
இப்போ வலி கொஞ்சம் பரவாயில்லையா? இனிமேல் ஒழுங்காக படுப்பியா?
ம்.
24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உட்காந்துருப்போம். பாய் பாய்.
Okay, bye.
இப்போ எங்கே போனால் அங்கே போயிட்டாங்க சூரிய, அங்கே போய் சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும். எங்கே சாப்பிட்ணும், எங்கே குளிக்கணும்? விட்டா அடிச்சிருவான், முறைக்கிறாங்க.
பம்பா எடு.
ஆ, வேணாம் வேணாம்.
பம்பா அம்மா எடு.
வேணாம் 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 வேணாம்.